ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். எங்கள் வீட்டு சைடாக ஒரு அம்மா கூடையில் மீன் எடுத்துகிட்டு போவாங்க. அவங்கக்கிட்ட தான் நாங்கள் எப்பயுமே மீன் வாங்குவோம். அவங்கள நாங்கள் மிஸ் பண்ணிட்டோன்னா கடைத்தெருவில் போயிட்டு மீன் வாங்கிட்டு வருவோம். அங்கே பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மீன் கிடைக்காது. டக்கு டக்குன்னு தீர்ந்து போயிடும். நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கம்மி ரேட்லேயும் கிடைக்காது. எல்லாமே அதிக ரேட் வச்சு தான் விற்பாங்க. இந்த அம்மா கிட்ட வாங்கினோன்னா நம்ம ஒரு 100 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம். நம்ம குடும்பத்துக்கு தேவையான மீன் வாங்கிக்கலாம். இவங்க இன்றைக்கி என்னென்ன எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாறை மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. கூட கிளி மீனும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இந்த மீன் பேர் கிளின்னு சொல்லுவோம், கிளி மீன் சொல்லுவாங்கங்க. இதை நீங்கள் பார்த்துருந்தா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது கிளி மீன் தானான்னு சொல்லுங்கள். அந்த அம்மா தான் சொன்னாங்க கிளி மீன். நான் இது வரைக்கும் இதை செஞ்சதில்லை. ஆனால் எங்கள் மாமியார்லாம் செஞ்சுருக்காங்களாம்.
இந்த கிளி மீன் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கவும் டேஸ்ட்டாக இருக்கும், வறுத்து சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எங்கள் மாமியார் தான் சொன்னாங்க. நாங்கள் இது வரைக்கும் நான் செஞ்சு சாப்பிட்டதில்லை. எங்கள் வீட்டில் கூட நான் செஞ்சு சாப்பிட்டதில்லை. பாருங்கள், 10 மீன் கொடுத்தாங்க 100 ரூபாய்க்கு. இந்த மாதிரி நீங்கள் மீன் வாங்கி குழம்பு வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.